அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் அப்புறம் நம்ம சந்திக்கிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம வந்து எப்படி எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுறது, எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ group two two A mains exam prepare பண்ணவங்க அதை வந்து நல்லா எழுதி முடிச்சிருப்பீங்க. நேற்று தினத்தில் குரூப் டூ மெயின்ஸ் நடந்துச்சு. ஸோ அது வந்து உங்களுடைய நீங்கள் ஆன்சர் கீ செக் பண்ணி பார்த்துருப்பீங்க, எப்படி எழுதிருக்கீங்க, எவ்வளோ மார்க் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, ஸோ இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம்? இப்போ இந்த வீடியோ வந்து ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக இப்போ தான் TNPSC யை சூஸ் பண்ணியிருக்கோம், இப்போ தான் வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமாகவே, அதாவது TNPSC யாக இருந்தாலும் சரி, யூபிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு கன்சிஸ்டன்ட் ப்ராசஸ் தான். அதாவது கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் இதில் வந்து உங்களால் ஜெயிக்க முடியும். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். போன குரூப் ஃபோரில் சர்வீஸ் கிடைக்காதவங்க இந்த குரூப் ஃபோரில் இப்போ வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து அவங்க கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணதுனால அவங்களுக்கு வந்து ஜாப் கிடச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Okay, right. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நமக்கு வந்து ஒரு மூணு எக்ஸாம் இருக்குது. மேஜராக எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய இந்த மூணு எக்ஸாமும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து இது வந்து ஒரு கோல்டன் இயர் தான். நீங்கள் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, இதை நல்லா யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து டெஃபினட்டாக சொல்லலாம். ஓகே, ஸோ என்னென்ன எக்ஸாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ். ஸோ நமக்கு வந்து எதிர்பார்க்கக்கூடியது மூணு exam, group one, group four, group two, two A. So இதில் குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஜூன் பதினைந்தாம் தேதி எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் ஜூலை பதிமூணாம் தேதி. இதில் வந்து குரூப் ஃபோரில் உங்களுக்கு ஒரே எக்ஸாம் தான். இதில் நீங்கள் வந்து அதிக மார்க் ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து போஸ்டிங் வாங்கிடலாம். இதில் குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், தென் இன்டர்வியூ இருக்கும். ஸோ அப்புறம் குரூப் டூ டூ ஏவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி எயிட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ் இருக்கும். ஓகே, ரைட். இப்போ ஃபஸ்ட்டு குரூப் ஒன்றை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் பண்ண வேண்டிய ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ப்ரிப்பேர் பண்ண இருந்தாலும் சரி, ஆல்ரெடி உள்ள ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுங்கள், எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. So you have to decide your goal. Group ஒன்னாக இருக்கட்டும், இல்லை குரூப் டூ ப்ரிப்பேர் பண்ணணும், குரூப் ஃபோர் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அதை டிசைட் பண்ணிங்க. ரெண்டாவது என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குரூப் ஒன் சூஸ் பண்ணுறவங்க அதனுடைய நேச்சர் ஆஃப் the எக்ஸாமை புரிஞ்சுக்கணும். ஸோ அதாவது ரெண்டாவது வந்து அண்டர்ஸ்டாண்டிங். என்ன அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இரநூறு கொஸ்டினில் நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டின் ஜிஎஸ் தான், இருபத்தஞ்சி கொஸ்டினில் ஆப்டிடியூடும் ரீசனிங்கும் இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஜிஎஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்குமே இப்போ சிலபஸ் எப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க் அலோகேஷனே கொடுத்துட்டாங்க. இதில் இத்தனை கொஸ்டின் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி எந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் இருக்குன்னு சொல்லி நீங்கள் சூஸ் பண்ணி படிக்க ஆரம்பிக்கணும். அப்போ குரூப் ஒன் சூஸ் பண்ணுறவங்க நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு நோட்டு எடுத்து எழுதுங்க. சிலபஸை பார்த்து எந்த சப்ஜெக்டில் எவ்வளோ கொஷின் கேட்குறாங்கங்கிறத ஃபஸ்ட்டு எழுதுங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா அந்த சப்ஜெக்டை நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. அதுக்காக டெய்லியும் அந்த சப்ஜெக்டே வச்சு படிச்சுட்டு இருக்கக்கூடாது, ஆல்டர்னேட்டிவாக படிக்கணும். ஓகே, ஸோ அது வந்து போக போக உங்களுக்கு தெரிய வரும். அடுத்தது வந்து நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா டெய்லி வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் அதுக்கப்புறம் இதுவும் பார்க்கணும். ஸோ ஆப்டிடியூடும் வந்து டெய்லியும் நீங்கள் வந்து சால்வ் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய ஆஸ்பிரண்ட் பண்ணாமல் விடுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பண்ண மாட்டாங்க. ஸோ அதை மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணிடாதீங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் அடிஷ்னலாக நீங்கள் ஒன்று பண்ணணும் என்னென்னா, ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்க ஆஸ்பிரண்ட் நீங்கள் போன குரூப் ஒன் எழுதிருக்கலாம், இல்லை குரூப் ஃபோர் எழுதிருக்கலாம், குரூப் டூ எழுதிருக்கலாம். எந்த எக்ஸாம் எழுதுனீங்களோ அந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஆன்சர் கீ செக் பண்ணியிருப்பீங்க, எத்தனை கொஸ்டின் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த ஏரியாவில் கொஸ்டின் அதிகமாக கேட்டிருக்காங்க, நீங்கள் இதில் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க. உதாரணமாக பாலிட்டியில் ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் குரூப் ஒன்றில். நீங்கள் எத்தனை கொஸ்டின் போட்டிருக்கீங்க, ஒரு பதினஞ்சு கொஸ்டினா இல்லை இருபது கொஸ்டினா? அப்போ அதில் வந்து எந்த இன்னும் நம்ம எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ அதாவது உங்களுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸை நீங்கள் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதை கரெக்ட் பண்ணணும். அப்படி கரெக்ட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அடுத்த லெவலுக்கு போக முடியும். ஸோ குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆஸ்பெக்டில் ஃபாலோ பண்ணுங்கள். தென் என்ன பண்ணுங்கள், டெய்லி ஒரு கொஸ்டின் எழுதி பாருங்கள். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நிறையா இருக்குது. நிறையா ஸ்டூடெண்ட் வந்து நம்ம நிறையா டைம் சொல்லியிருக்கோம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு. பட் நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுங்க, அதை சால்வ் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ இந்த மெயின்ஸுக்கும் டெய்லி ஒரு கொஷின் நீங்கள் எழுதி பாருங்கள். ஸோ எழுத எழுத தான் உங்களுக்கு மெயின்ஸ் வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா ப்ரிலிம்ஸுக்கும் மெயின்ஸுக்கும் கேப் ரொம்ப இருக்காது. ஸோ அந்த டைமில் ரொம்ப கஷ்டப்படுறதை விட இப்போவுமே நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குரூப் ஒன்றுக்குள்ள அப்ரோச். ஒரு மூணு மாதம் தான் இருக்குது. இன்னையிலேருந்து ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ வந்து இன்னும் பண்ண வேண்டியது என்னென்னா ஒரு அனலைசிஸ், எதில் வந்து எவ்வளோ கொஷின் கேட்டிருக்காங்க, நம்ம வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், நம்ம வந்து எந்த இடத்துல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், எந்த சப்ஜெக்டில் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும், இதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. ப்ளஸ் என்ன பண்ணணும், ப்ராப்பர் ரிவிஷன், அது மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைசிஸ் டெய்லியும் பண்ணணும். டெய்லி வந்து ஆப்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, அடுத்தது குரூப் ஃபோர். நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த group four, group two A, two two A இதை வந்து சேர்ந்து படிக்கிறதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு இதில் வந்து ஜென்ரல் தமிழ் வந்துடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, குரூப் ஃபோரில் ஜென்ரல் இங்கிலீஷ் கிடையாது, ஒரே ஒரு எக்ஸாம் தான். அதில் ஜென்ரல் தமிழ் ஜிஎஸ் இருக்கும். ஜென்ரல் தமிழ் இது ரெண்டுக்குமே சேம் பேட்டர்ன் தாங்க, குரூப் ஃபோருக்கும் குரூப் டூ டூ ஏக்கும். ஸோ குரூப் ஃபோர் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ இருக்கும், நூறு கொஷின் ஜென்ரல் தமிழில் கேட்பாங்க. குரூப் டூ டூ ஏல என்ன இருக்குன்னா நூறு கொஷின் தமிழாக இருக்கலாம், இல்லை நூறு கொஷின் இங்கிலீஷாக இருக்கலாம். மீதி இருக்க நூறு கொஷினில் இருபத்தஞ்சி கொஷின் ஆப்டிடியூட் ப்ளஸ் ரீசனிங், மீதி எழுபத்தஞ்சு கொஷின் எதில் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் பார்ட்லேருந்து கேட்பாங்க. இதுலேயுமே இப்போ உள்ள சிலபஸில் கொடுத்துட்டாங்க. இப்போ சயின்ஸில் எவ்வளோ கொஸ்டின், ஹிஸ்ட்ரியில் எவ்வளோ கொஸ்டின் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஸோ இப்போ இந்த குரூப் ஃபோர் குரூப் two two A prepare பண்ணுறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய லாங்குவேஜில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். லாங்குவேஜில் மிஸ்டேக் பண்ணிடவே கூடாது. கொஸ்டின் எப்படி கேட்டாலும் சரி, இப்போ வந்து லாஸ்ட்டு குரூப் டூ நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடந்தது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஜென்ரல் தமிழ் கொஞ்சம் டஃப்பாகவே இருந்துச்சு. ஸோ அப்போ பார்க்கும்பொழுது நம்ம வந்து அதில் சாய்ஸ் எடுத்துக்கக்கூடாது. இப்போ குரூப் ஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே எக்ஸாம் தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து சிலபஸை தரவு பண்ணிக்கோங்க. ஓல்டு புக், நியூ புக், இது எதுவாக இருந்தாலும் சரி, எதெல்லாம் சிலபஸில் கவர் ஆகுதோ அதை நல்லா பார்த்துக்கணும். அதே மாதிரி இதுவுமே சொல்கிறது தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஏன்னா ஜென்ரல் தமிழ் வந்து நிறைய வருஷமாக நடந்துகிட்ருக்கு. அந்த கொஸ்டின் எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சு பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு ஒன் ஹவர் வந்து என்ன பண்ணுங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்துகிட்டு அதை மனப்பாடம் பண்ணாதீங்க. நாலு ஆப்ஷன் இருக்கா, எது எதுக்கு என்னென்ன இது வரும். இந்த இப்போ ஒரு உதாரணமாக ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ வந்து ஒரு சிலப்பதிகாரம் அதுக்கு ஆன்சராக இருக்குது. இன்னொரு நாலு ஆப்ஷன், இன்னொரு மூணு ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை இருக்குது, சீவக சிந்தாமணி இருக்குது. இப்போ சீவக சிந்தாமணியை பற்றி ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் பண்ண பண்ண உங்களுடைய நாலேஜ் வந்து கெயின் ஆகிக்கிட்டே போகும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணலாம், வந்து மற்றவங்கள விட இன்னும் ஒரு ரெண்டு மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ணலாம். ஒரு ரெண்டு மார்க், அதாவது ரெண்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ரேங்க் எங்கேயோ தூக்கி விட்டுரும். ஓகே, ஸோ இதை வந்து நீங்கள் இப்படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் வந்து நிறைய பேர் பண்ணக்கூடியது இந்த குரூப் ஃபோர் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மேக்ஸை மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆப்டிடியூடை தயவு செஞ்சு மனப்பாடம் பண்ணாதீங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முடியாததுன்னு எதுவுமே கிடையாது, கண்டிப்பாக நீங்கள் வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஓகே, ஸோ அதே மாதிரி இப்போ இது வரைக்கும் முடிஞ்ச குரூப் டூ டூ ஏ எதுலேயும் நீங்கள் வந்து சரியாக பண்ணலைனாலும் விட்டுருங்க. இனி அதை நினச்சி எதுவுமே ஆக போகிறது கிடையாது. Pre written cannot be rewritten. அதாவது இதுக்கு முன்னாடி முடிஞ்சதை நம்ம திருப்பி என்றைக்குமே கொண்டு வர முடியாது. இனிமேல் நீங்கள் என்ன பண்ணலாம், இருக்கக்கூடியது இதில் வந்து ஒரு மூணு மாதம் இருக்குது, இதுக்கு ஒரு நாலு மாதம் இருக்குது. இந்த குரூப் டூ டூ ஏக்கு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன். இதில் நீங்கள் எஃபிஷியண்ட்டாக உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக இந்த வருஷம் ஒரு எக்ஸாம் நீங்கள் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. இருக்கக்கூடிய டைம் எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரெஃபர் பண்ணுங்கள். கரெக்டான ஒரு பிளான் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சிலபஸே பார்க்க மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது இந்த வீடியோ பார்த்துட்டு என்ன பண்ணணும்னா சிலபஸை டவுன்லோட் பண்ணுங்கள். சிலபஸை டவுன்லோட் பண்ணிவிட்டு எந்த எக்ஸாம் ஃபஸ்ட் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. குரூப் ஒன்னா, குரூப் ஃபோரா, குரூப் டூவான்னு சூஸ் பண்ணிக்கிட்டு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை சிலபஸை டவுன்லோட் பண்ணி அதில் எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. ஓகே, ஸோ இதுக்கு ஒவ்வொரு இதுக்கு டாப்பிக்குக்கும் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நான் உங்களுக்கு ஷெடியூல் டைம் டேபிள் அப்புறம் வந்து ஷெடியூல் போடுறேன். ஸோ எப்படி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், ஒரு ஸ்டடி பிளான் வந்து நம்ம வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா விடிய காலம் எந்திரிச்சு படிப்பாங்க, ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு எந்திரிச்சு படிப்பாங்க, நாலு மணிக்கு எந்திரிச்சு படிப்பாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நைட் ரொம்ப நேரம் படிப்பாங்க. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குது? ஸோ பொதுவாக வந்து காலையில் எந்திரிச்சு படித்தா நிறைய விஷயங்கள் புரியும், அது வந்து ஒரு உண்மையான விஷயந்தான். உங்களுக்கு எது செட் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. கான்ஃபிடென்ட்டோட படிங்க, கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் வந்து எதுவும் கைடன்ஸ் தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நல்லா படிங்க. All the very best. Thank you.